Top star Prashanth அவர்கள் சமீபத்துல அவரோட நடிப்புல வந்து பாத்தீங்கன்னா தன்னோட 50வது படமா வெளிவந்திருக்கக்கூடிய அந்தகன் அப்படின்ற திரைப்படம் ரிலீஸ் ஆயிருக்கு. ஸோ முதல் அந்த திரைப்படம் வெற்றி அடையணும்னு நம்ம மனதார வாழ்த்துவோம். Top star Prashanth அவர்கள் 90 காலகட்டங்கள்ல அரவிந்த் சாமி மட்டும்தான் ஆணழகன் அப்படின்னு சொல்லப்பட்ட ஒரு பீரியட்ல இன்னொரு ஆணழகன் இருக்காரு அப்படின்னு ப்ரூவ் பண்ணவர் யாருன்னு வந்து பாத்தீங்கன்னா நம்ம Top star Prashanth அவர்கள் தாங்க. 1990ஆம் ஆண்டு வைகாசி பிறந்தாச்சு அப்படின்ற திரைப்படத்துல கதாநாயகனா அறிமுகமாகறாரு. அதுவும் எத்தனை வயசுல வந்து பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட 17 வயசுலங்க. தான் மேஜரா ஆகாமே வந்து பாத்தீங்கன்னா மைனரா ஒரு பையன் தமிழ் சினிமாவில கதாநாயகனா நடிச்சார்னா இந்த டாப் ஸ்டார் நம்ம நடிகர் பிரசாந்த் அவர்கள் மட்டும்தாங்க. இந்த வைகாசி பிறந்தாச்சு திரைப்படம் வந்து பாத்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய பிளாக் பஸ்டர் ஹிட் ஆகுதுங்க. வைகாசி பிறந்தாச்சு அப்படின்ற ஒரு படம் பிளாக் பஸ்டர் ஹிட் கொடுத்ததுக்கு அப்புறம் நம்ம பிரசாந்த் அவர்களுக்கு அடுத்த இன்னொரு படம் ஹிட் படமா அமையணும்னு முடிவு பண்ணி நம்ம தியாகராஜன் சார், அதாவது பிரசாந்த் அவர்களோட அப்பா தியாகராஜன் சார் என்ன பண்றாருன்னா, தியாகராஜன் அவர்களோட திரை வாழ்க்கையில ஒரு திருப்புமுனை அமைஞ்சது ரெண்டு படத்தை சொல்லலாம். ஒன்னு மலையூர் மம்மட்டியான், இன்னொன்று நீங்கள் கேட்டவை. ஸோ எப்படி நீங்கள் கேட்டவை திரைப்படம் ஒரு திருப்புமுனையா தியாகராஜனுக்கு அமைஞ்சதோ அதே போல பாலு மகேந்திரா வச்சு ஒரு படம் பண்ணா பிரசாந்த் அவர்களுக்கு திருப்புமுனையா அமையும்னு முடிவு பண்ணி வண்ண வண்ண பூக்கள் அப்படின்னு ஒரு படத்தை வந்து டைரக்ட் பண்ண வச்சார் தியாகராஜன் அவர்கள். ஆனா அந்த படம் வந்து பாத்தீங்கன்னா எதிர்பார்த்த அளவுக்கு போல அப்படின்றதுதான் உண்மை. வண்ண வண்ண பூக்கள் அப்படின்ற திரைப்படம் பிளாப் ஆனாலும் அதே 1992ஆம் ஆண்டு இயக்குனர் RK Selvamani அவர்கள் இயக்கத்துல செம்பருத்தி அப்படின்ற ஒரு படம் வந்து ரிலீஸ் ஆகுதுங்க நடிகர் பிரசாந்த் அவர்களுக்கு. இந்த செம்பருத்தி படம் ரிலீஸ் ஆன உடனே முதல் ஒரு வாரம் வந்து பாத்தீங்கன்னா அந்த அளவுக்கு பிக்கப் ஆகல. படம் வந்து ஒரு நெகட்டிவ் ரிவ்யூ வந்தது. அது காரணம் யாருன்னு வந்து பாத்தீங்கன்னா RK Selvamani அவர்கள் தான். ஏன்னா இதுக்கு முன்னால அவர் வந்து பாத்தீங்கன்னா புரட்சி கலைஞர் விஜயகாந்த் அவர்களை வச்சு புலன் விசாரணை, கேப்டன் பிரபாகரன் இந்த மாதிரி ஆக்ஷன் ஓரியன்ட் திரைப்படத்தை எடுத்திருந்தார். அதுவும் அவரோட படத்துல எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா பாடல்கள் குறைவாகவே இருக்கும். ஆனா இந்த செம்பருத்தி திரைப்படம் வந்து பாத்தீங்கன்னா ஒரு லவ் சப்ஜெக்ட், 8 பாடல்கள் வச்சிருக்காங்க. ஸோ இந்த பாடல் வந்து எப்படியும் ஹிட்டா வாய்ப்பு இல்லை. ஏன்னா இவர் வந்து ஒரு ஆக்ஷன் பேஸ்டு ஸ்டோரியை கொடுக்கக்கூடிய ஒரு டைரக்டர், இவர் எப்படிங்க லவ் சப்ஜெக்ட் கொடுப்பாரு அப்படின்ற மாதிரி ஒரு நெகட்டிவ் கான்ட்ரவர்சி இருந்தது. ஸோ அது எல்லாத்தையும் உடைச்செறிஞ்சு இந்த செம்பருத்தி திரைப்படம் வந்து பாத்தீங்கன்னா நம்ம Top star Prashanth அவர்களுக்கு ஒரு மிகப்பெரிய பிளாக் பஸ்டர் ஹிட் திரைப்படமா அமைஞ்சது அப்படின்றதாங்க ஒரு விஷயம். அதுக்கப்புறம் 1993ல இருந்து 97 வரைக்கும் கிட்டத்தட்ட 5 வருடங்கள் நம்ம Top star Prashanth அவர்கள் நிறைய திரைப்படங்கள் நடிக்கிறாரு. ராசா மகன், எங்க தம்பி, கண்மணி, கிருஷ்ணா, மன்னவா அப்படி நிறைய திரைப்படங்கள்ல வந்து நடிக்கிறாரு. அதுல வந்து பாத்தீங்கன்னா இந்த 5 வருடங்கள்ல நம்ம Top star Prashanth அவர்களுக்கு 2 திரைப்படங்கள் தான் கை கொடுக்குது. ஒன்னு வந்து பாத்தீங்கன்னா திருடா திருடா. இந்த திரைப்படம் வந்து பாத்தீங்கன்னா இயக்குனர் மணிரத்னம் அவர்கள் இயக்கத்துல வெளிவந்ததுனால ஒரு பிளாக் பஸ்டர் ஹிட் திரைப்படமாவது. இன்னொரு படம் வந்து பாத்தீங்கன்னா ஆணழகன். இதோட இயக்குனர் யாருன்னு வந்து பாத்தீங்கன்னா நம்ம பிரசாந்த் அவர்களோட அப்பா தியாகராஜன் அவர்கள் தான். சோ இந்த 93ல இருந்து 97 காலகட்டங்கள்ல கிட்டத்தட்ட ரெண்டே ரெண்டு திரைப்படங்கள் தான் நம்ம பிரசாந்த் அவர்கள் கிட்ட ஆகுது. ஒன்னு திருடா திருடா, இன்னொன்னு ஆணழகன்.
1990ல அறிமுகமான நம்ம Top star prasanth அவர்கள் 97 வரைக்கும் கிட்டத்தட்ட 7 வருடத்துல வந்து பாத்தீங்கன்னா 4 திரைப்படங்கள் தான் ஹிட் கொடுக்குறாரு. வைகாசி பிறந்தாச்சு, செம்பருத்தி, திருடா திருடா, ஆணழகன், இந்த 4 திரைப்படங்கள் மட்டும்தான் அவருக்கு பேர் சொல்லக்கூடிய படங்களா இருக்கு. மீதி திரைப்படங்கள்லாம் வந்து பாத்தீங்கன்னா ஜஸ்ட் பிரசாந்த்ன்றவர் ஒரு நடிகரா தான் இருக்காரு அப்படின்ற ஒரு முறையில தான் போதே தவிர ஒரு மிகப்பெரிய பேசக்கூடிய அளவுக்கு இவருக்கு எந்த படமும் கை கொடுக்கல. ஸோ அப்படி இருந்த காலகட்டத்தில் 1998ஆம் ஆண்டு நம்ம நடிகர் பிரசாந்த் அவர்கள் இந்தியா லெவல்ல பேசக்கூடிய ஒரு மிகப்பெரிய நடிகராக வர்றாருன்னா அதுக்கு காரணம் வந்து பாத்தீங்கன்னா இயக்குனர் சங்கர் அவர்களோட இயக்கத்துல வெளிவந்த ஜீன்ஸ் திரைப்படம். 98ல இருந்து 2001 வரைக்குமே நம்ம Top star prasanth அவர்களுக்கு ஒரு ஏறுமுகமா இருந்ததுன்னே சொல்லாங்க சினி ஃபீல்டுல. ஜீன்ஸ் திரைப்படத்துக்கு அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா கண்ணெதிரே தோன்றினால், பூமகள் ஊர்வலம், ஜோடி, ஸ்டார், சாக்லேட், பார்த்தேன் ரசித்தேன், இந்த மாதிரி வெற்றி திரைப்படங்கள் வந்து பாத்தீங்கன்னா 2001 வரைக்குமே கொடுத்துட்டு வராருன்னு சொல்லாங்க. தொடர்ந்து இந்த மாதிரி வெற்றி திரைப்படங்களை நம்ம Top star prasanth அவர்கள் கொடுத்துட்டு வந்தாலும் ஒரே மாதிரியான படங்களாவே கொடுத்துட்டு வர்றதுனால ஜனங்களுக்கு ஒரு கட்டத்துக்கு அப்புறம் இவர் படங்கள்ல ஒரு சலிப்பு தன்மை ஏற்பட்டதுன்னே சொல்லாங்க. அதுக்கப்புறம் இந்த லவ் சப்ஜெக்ட்ல இருந்து நாம ஒரு வித்தியாசமான கதையை பண்ணணும் அப்படின்னு முடிவு பண்ண Top star prasanth அவர்கள் ஒரு ஆக்ஷன் ஓரியன்ட் சப்ஜெக்ட்ல பண்ணணும்னு முடிவு பண்ணி நிறைய கதைகள் கேட்கிறாரு. அந்த டைம்ல இவருக்கு கரெக்டான ஒரு கதையா மாட்டின விஷயம் எதுன்னு வந்து பாத்தீங்கன்னா இயக்குனர் ஹரி அவர்கள் இயக்கத்தில் வெளிவந்த தமிழ் திரைப்படம். இந்த தமிழ் திரைப்படம் வந்து பாத்தீங்கன்னா ஆக்ஷன் சப்ஜெக்ட்ல ஒரு நல்ல ஹிட் திரைப்படமாவே அமைஞ்சதுன்னு சொல்லலாம் நம்ம Top star prasanth அவர்களுக்கு. தமிழ் அப்படின்ற ஒரு ஆக்ஷன் திரைப்படம் வந்து பாத்தீங்கன்னா கதை ரீதியா நல்ல ஒரு வரவேற்பை பெற்றிருந்தாலும் தொடர்ந்து இவருக்கு ஆக்ஷன் கதாபாத்திரங்கள் வரல அப்படின்றதாங்க ஒரு மிக முக்கியமான விஷயம். ஸோ அதனால நம்ம Top star prasanth அவர்கள் திரும்பவும் காமெடி பேஸ்டு சப்ஜெக்ட் வந்து செலக்ட் பண்ண ஆரம்பிச்சாரு. அதுல சுந்தர் சி அவர்கள் இயக்கத்துல வெளிவந்த வின்னர் திரைப்படம் வந்து பாத்தீங்கன்னா நம்ம Top star prasanth அவர்களுக்கு ஒரு நல்ல திருப்பு முனையான ஒரு ஹிட் படமா அமைஞ்சதுன்னே சொல்லலாம். ஸோ இந்த படத்தோட வெற்றிக்கு Top star prasanth அவர்களை விட வடிவேலு அவர்களோட நகைச்சுவை தான் மிக முக்கியமான காரணம் அப்படின்ற அளவுக்கு வெளியில அதிக அளவுல டாக் வந்துச்சு அப்படின்னு நம்ம சொல்லாங்க. அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா நம்ம Top star prasanth அவர்களோட வாழ்க்கையில விதி விளையாட ஆரம்பிச்சது 2005ஆம் ஆண்டு தாங்க. ஸோ நம்ம Top star prasanth அவர்கள் உலக அழகி ஐஸ்வர்யா ராய் அவர்கள் கூடவே ஜோடி போட்டு நடிச்சவர். ஸோ அவருக்கு எப்பேற்பட்ட பெண்ணு கிடைச்சிருக்கும் அப்படின்னு நம்மலாம் எதிர்பார்த்த சூழ்நிலையில மும்பையை சேர்ந்த தொழிலதிபரோட பெண் கிரகலட்சுமி அப்படின்ற ஒரு பொண்ணை வந்து பாத்தீங்கன்னா நம்ம Top star prasanth அவர்களுக்கு 2005ல கல்யாணம் பண்ணி வைக்கிறாங்க. அந்த கல்யாணம் வந்து பாத்தீங்கன்னா ஒரு விவாகரத்துல போய் முடியுது. காரணம் என்னன்னா இந்த கிரகலட்சுமி அப்படின்ற பெண்ணுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஏற்கனவே கல்யாணம் ஆகி டைவர்ஸ் ஆகி 4 வயசுல ஒரு ஆண் குழந்தை இருக்கிறது இவங்களுக்கு ஒரு அதிர்ச்சிகரமான ஒரு விஷயம் லேட்டா தெரிய வந்ததுங்க. ஸோ 2005ல வந்து பாத்தீங்கன்னா ஆயுதம், லண்டன், தகப்பன் சாமி, அடைக்கலம் இந்த மாதிரி நிறைய திரைப்படங்கள் கண்டினியூஸா நம்ம Top star prasanth அவர்கள் ஃபிளாப் கொடுக்க ஆரம்பிச்சாரு. ஒரு பக்கம் புதுமுகங்களோட வரவு இவரோட மார்க்கெட் குறைய ஆரம்பிக்குது. இன்னொரு பக்கம் வந்து பாத்தீங்கன்னா தன்னோட பர்சனல் லைஃப், அதாவது தன்னோட கல்யாண வாழ்க்கையே வந்து பாத்தீங்கன்னா ஒரு தோல்வியில முடியுது, டைவர்ஸ்ல போய் முடியுது. ஸோ இந்த மாதிரி அழுத்தங்கள் காரணமா தொடர்ந்து இவரால் சினிமா படங்கள்ல நடிக்க முடியல. இவருக்கு மார்க்கெட் குறைஞ்சு நிறைய வாய்ப்புகள் இவருக்கு கிடைக்காம போயிட்டு 2006ல இருந்து 2011 வரைக்கும் இவர் எந்த பட வாய்ப்பும் இவருக்கு கிடைக்கவே இல்லைங்க. ஸோ அதனால வந்து பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட 5 வருடம் தமிழ் சினிமாவில் எந்த படமும் ரிலீஸ் ஆகாம தவிச்சாரு நம்ம Top star prasanth அப்படின்றது தாங்க உண்மை. ஸோ 2011ஆம் ஆண்டு நம்ம Top star prasanth அவர்கள் ஒரு மிகப்பெரிய கம்பேக் கொடுக்கணும் அப்படின்ற முடிவுல திரும்பவும் வந்து பாத்தீங்கன்னா ஒரு மிக பிரம்மாண்டமான பொருட்செலவுல ஜீன்ஸ் திரைப்படம் எப்படி அதிக பொருட்செலவுல எடுக்கப்பட்டாங்களோ அதே போல மிக பிரம்மாண்டமா அதிக பொருட்செலவுல நிறைய நடிகர் நடிகைகள் வச்சு வெளிவந்த திரைப்படம் தான் வந்து பாத்தீங்கன்னா பொன்னர் சங்கர். இந்த பொன்னர் சங்கர் திரைப்படம் வந்து பாத்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய அடியை கொடுத்துச்சுன்னே சொல்லலாம் நம்ம Top star prasanth அவர்களுக்கு. வணிக ரீதியா வந்து பாத்தீங்கன்னா இந்த பொன்னர் சங்கர் திரைப்படம் ஒரு மிகப்பெரிய லாஸ் ஆன படமா அமைஞ்சது. ஸோ இதனால வந்து பாத்தீங்கன்னா நிறைய ப்ரொடியூசர்ஸ் பிரசாந்த் வச்சு படம் எடுக்கிறதுக்கே யோசிச்சாங்கன்னு சொல்லாங்க. இதே 2011ஆம் ஆண்டு ஏற்கனவே தியாகராஜன் அவர்கள் நடிச்ச மலையூர் மம்மட்டியான் படத்தோட நம்ம நடிகர் பிரசாந்த் அவர்களை வச்சு மலையூர் மம்மட்டியான் அதே கதையை வந்து திரும்பவும் கம்பேக் கொடுத்தாங்க. இதுல ஒரு பெரிய டிராபேக் என்னன்னா 80ஸ்ல ஓடின இந்த திரைப்படம் அந்த காலகட்டத்துக்கு செட் ஆச்சு. இப்போ 2000 2K பீரியட்ல வந்து பாத்தீங்கன்னா இந்த கதையை ஜனங்க ஏத்துக்கல, நிராகரிச்சிட்டாங்க அப்படின்றது தான் உண்மை. இந்த 2011 2018க்கு இடைப்பட்ட காலத்துல சாகசம் அப்படின்ற ஒரு திரைப்படத்துல 2015ஆம் ஆண்டு நடிக்கிறாருங்க. இந்த படமும் வந்து பாத்தீங்கன்னா அட்டர் ஃபிளாப் ஆகுது. ஸோ 11ல இருந்து 18 காலகட்டத்துல வினய விதேய ராமா என்ற திரைப்படம் தான் நம்ம பிரசாந்த் அவர்களுக்கு ஓரளவுக்கு பேர் சொல்லக்கூடிய திரைப்படமா அமைஞ்சதுன்னே நம்ம சொல்லாங்க. கிட்டத்தட்ட 49 திரைப்படங்கள்ல 48 திரைப்படத்துல கதாநாயகனாவே நடிச்ச நம்ம Top star prasanth அவர்கள் திரும்பவும் ஒரு கம்பேக் கொடுத்து எப்படியாச்சும் தமிழ் சினிமாவில் ஒரு பெரிய நடிகரா மீண்டும் வலம் வரணும்னு முடிவு பண்ணி 2019ஆம் ஆண்டு அந்தகன் அப்படின்ற திரைப்படத்தை ஸ்டார்ட் பண்ணலாம். இந்த திரைப்படம் வந்து ஒரு ரீமேக் திரைப்படம். ஸோ அந்த படத்தை ஸ்டார்ட் பண்ணலாம்னு முடிவு பண்ணி பூஜெல்லாம் போடுறாங்க. இவங்களோட கெட்ட நேரம் என்ன ஆகுதுன்னா 2020 கரெக்டா லாக்டவுன் வந்து உட்காருதுங்க. ஸோ அதனால கோவிட் பீரியட்ல வந்து பாத்தீங்கன்னா இந்த அந்தகன் திரைப்படத்தோட ஷூட்டிங் வந்து தள்ளி போகுது. திரும்ப வந்து பாத்தீங்கன்னா 21 22லலாம் இந்த படத்தை அப்பப்போ எடுக்கிறாங்க. திரும்பவும் செகண்ட் லாக்டவுன் வருது. ஸோ 18க்கு அப்புறம் தொடர்ந்து இன்னொரு 6 வருடம் வந்து பாத்தீங்கன்னா நம்ம Top star prasanth அவர்களுக்கு ஒரு கேப் வந்துட்டு இதுக்கிடையில வந்து பாத்தீங்கன்னா தளபதி விஜய் அவர்கள் நடிப்புல த கோட் அப்படின்ற திரைப்படத்துல நம்ம பிரசாந்த் அவர்கள் ஒரு கேரக்டர் ஆர்டிஸ்டா நடிச்சிருக்காரு. ஸோ தொடர்ந்து அந்த 2020ல இருந்து 22 காலகட்டங்கள்ல ஷூட் பண்ண அந்தகன் திரைப்படம் வந்து பாத்தீங்கன்னா கடந்த வெள்ளிக்கிழமை வந்து இந்த படம் ரிலீஸ் ஆயிருக்கு. ஸோ இந்த திரைப்படத்தின் மூலியமா நம்ம Top star prasanth அவர்கள் எப்படி 90s பீரியட்ல ஒரு மிகப்பெரிய காதல் மன்னனா வலம் வந்து ஒரு நல்ல நடிகரா அச்சீவ் பண்ணாரோ அதே மாதிரி இந்த அந்தகன் திரைப்படத்தின் மூலியமா மீண்டும் தமிழ் சினிமாவில் ஒரு நல்ல நடிகரா வலம் வந்து மீண்டும் டாப் ஸ்டார், மீண்டும் ஒரு ஆணழகன், மீண்டும் ஒரு நல்ல நடிகர் அப்படின்றத அவர் நிரூபிக்கணும் அப்படின்னு நம்ம கடவுள்கிட்ட வேண்டிப்போம். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா அதிக அளவில் ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, நன்றி, நன்றி.